எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்களுக்கான ஃபேஷியல் தான். ஆண்கள் அதாவது ஃபேஷியல்னு பார்த்தோம்னா பெண்கள் தான் செய்வாங்க. ஆனால் ஆண்களை என்ன பண்ணுவாங்கன்னா கட்டுக்கோப்பான உடல் அமைப்பினை பேணுவதில் தான் அவங்க அவங்களோட அக்கறையை செலுத்துவாங்க. அவங்க அவங்களுக்கும் பல வகையான ஃபேஷியல் இருக்குது என்பதை புரிஞ்சுக்கொண்டு கொஞ்சம் முக அழகுலையும் அக்கறை செலுத்தலாம். வெள்ளரிக்காய் அவங்களுக்கு தேவையான இப்போ ஃபேஷியல் தான் நான் சொல்ல போகிறேன். வெள்ளரிக்காய் ஃபேஸ் மாஸ்க். வெயில் காலத்துல வெள்ளரிக்காய் சிறந்த ஊட்டச்சத்து உணவாகவும் அழகு பொருளாகவும் பயன்படுது. இது முகத்துல இறந்து போன செல்களை நீக்கவும் முகத்திற்கு தேவையான எண்ணெய் பசையை தக்க வைக்கவும் உதவுது. வெள்ளரிக்காயை நல்லா மைய அரைச்சிட்டு அதோட ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து முகத்துல நல்லா அப்ளை பண்ணிடணும். பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு முகத்தை சில் வாட்டர்ல கழுவிடணும். வாரம் இருமுறை இந்த மாஸ்க் அப்ளை செஞ்சா போதும். வெயிலால முகம் கருக்காது, புத்துணர்ச்சியோட இருக்கும். வெள்ளரிக்காயை தயிரோட சேர்த்தும் மாஸ்க் போடலாம். ஓகேவா? அடுத்ததா தேன் மற்றும் முட்டையை தேன் மற்றும் முட்டை. தேன் சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்படுது. ஒரு ஸ்பூன் தேனோட முட்டை வெள்ளைக்கரு, ஆப்பிள் கூழ் ஆகியவை கலந்து முகத்துல தடவலாம். பதினைந்து முதல் இருபது நிமிடம் வரை கலவையை ஊற வச்சுட்டு குளிர்ந்த தண்ணியில கழுவணும். இப்படி கழுவுனா முகம் நல்ல புத்துணர்ச்சியா இருக்கும். அடுத்ததா தக்காளி பழம் மாஸ்க். ஒரு சில ஆண்களுக்கு வந்து முகத்துல எண்ணெய் வடியும். அவங்களுக்கு தக்காளி பழம் எளிதான சிறந்த அழகு சாதன பொருளாக விளங்குது. நன்கு கனிந்த தக்காளி பழத்தை தோல் நீக்கி அதனை பிசைந்து கொள்ளணும். அதுல சிறிதளவு பால் கலந்து பேஸ்ட் போல செஞ்சுட்டு முகத்திற்கு அப்ளை செய்யணும். முகத்தில் உள்ள அதிகப்படியான எண்ணெய் பசை நீங்குவதோடு முகம் பளிச்சுன்னு இருக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா வேப்பிலை மாஸ்க். வேப்பிலை மாஸ்க் சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. எண்ணெய் பசை சருமத்திற்கு ஏற்ற மருந்து பொருளாகும். இது முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை நீக்கும். வேப்பிலையை பறித்து வெதுவெதுப்பான நீர்ல இரவு முழுவதும் ஊற வச்சுட்டு காலையில அந்த இலைய நல்லா மைய அரைச்சிடணும். அதோட சிறிது துளிகள் பால் விட்டு பேஸ்ட் போல செய்யணும். இந்த கலவைய முகத்துல அப்ளை செய்து இருபது நிமிடம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா குளிர் சில் வாட்டர்ல நல்லா ஃபேஸை வாஷ் பண்ணிடணும். இப்படி செஞ்சீங்கன்னா முகம் நல்ல பொலிவு பெறும். ஆண்களுக்கு ஏற்ற அசத்தலான செலவில்லாத ஃபேஸ் மாஸ்க்னே இதை சொல்லலாம். வாரத்திற்கு இரண்டு முறை தாராளமா உபயோகிக்கலாம். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.